வணக்கம் நண்பர்களே, நான் தளவாய் மாடசாமி ஃப்ரம் தென்காசி. சில இடைவேளைக்கு பிறகு சில நாட்கள் நான் ஒன்று சொல்லட்டுமா? சுதந்திரத்திற்கு பின் இந்திய நாட்டின் முதல் பிரதமராக இருந்த நேரு சுதந்திர கொடியை ஏற்றுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். என்ன பேசுவது என்று அறிக்கை தயாரித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் எதை பேசினாலும் இன்னும் ஏதாவது மிச்சம் இருக்கிறதே, அல்லது முரண்பாடான விஷயங்கள் தென்பட்டு கொண்டே இருக்கிறதே, என்ன பேசுவது என்று எதுவும் தெரியவில்லை. சரி, இருந்த போதிலும் ஒவ்வொன்றாக எழுதி எழுதி பார்க்கிறார். ஆனால் கிழிந்து கொண்டே இருக்கிறது. சரி, கிழித்து போட்டுக்கொண்டே இருக்கிறார். எதிலும் திருப்தி அடையவில்லை. அந்த வேளையில் வந்து சொல்கிறார்கள், லாகூரில் கலவரம் என்று, இந்துக்களும் முஸ்லிம்களும் அடித்துக் கொள்கிறார்கள் என்று சொல்கிறார் சொல்கிறார்கள். நேரு அழுகிறார். காந்தியின் தோளிலாவது சாயலாம் என்று எங்கிருக்கிறார் என்று தேடுகிறார். காந்தி கொல்கத்தாவிற்கு சென்று விட்டார். அழுது கொண்டே வெளியே வருகிறார். அப்போது வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கும் வேளையில் பல்வேறு மத துறவிகள் அவருக்கு திருநீர் பூசி அலங்கரிக்கிறார்கள், மந்திரதந்திரங்கள் ஓதுகிறார்கள். நாத்திகரான நேரு அனைத்தையும் ஏற்றுக்கொள்கிறார். ஏன்? மதத்தின் பெயரால் ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கும் கலவரத்திற்கு மத்தியில் நாம் இதை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால் ஒரு மதச்சார்பற்ற மனிதன் என்ற அவப்பெயர் வந்துவிடும். எனவே இந்த நாட்டின் முதல் பிரதமருக்கு ஒரு மதச்சார்பின்மை இல்லை என்பது தெரிந்தால் இன்னும் கலவரங்கள் அதிகமாக மாறக்கூடும் என்பதை தன் சாதுரிய புத்தியினால் உணர்ந்திருந்த நேரு ஒரு அழகான முடிவை எடுத்தார், ஏற்றுக்கொண்டார். ஒரு மனிதனை அவமதிக்காமல் இருப்பது எவ்வளவு பெரிய புத்திசாலித்தனம் என்பதை நேரு ஏற்றுக்கொண்டார். அப்போது இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் தேசிய கொடி ஏற்றப்பட வேண்டும். இந்த சுதந்திரத்திற்கு அந்த அந்த உரையில் அப்போதுதான் சொல்கிறார், உலகமே உறங்கிக் கொண்டிருக்கிறது, என் நாடு மட்டும் விழித்திருக்கிறது என்று சொன்னார். பின்னர் ஒரு நாளில் பஞ்சாப் மாநிலத்திற்கு செல்கிறார். அப்போது அங்கே விவசாயிகள் அனைவரும் அவரை ரயில் நிலையத்தில் அழகான ஒரு வரவேற்பு கொடுக்கிறார்கள். அப்பொழுது பாரத் மாதா கி ஜெய் என்று சொல்கிறார்கள்.
நேரு பாரத் மாதா கி ஜெய் என்றால் என்னவென்று கேட்கிறார். அதில் ஒரு விவசாயி மட்டும் சொல்கிறார், பாரத் மாதா என்றால் இந்த நிலம், ஜெய் என்றால் நல்லபடி வாழட்டும் என்ற அர்த்தம் என்று சொன்னார். இந்த நிலம் என்றால் என்னவென்று நேரு கேட்க, நீங்களும் நானும் குடியிருக்கும் இந்த பகுதியைத்தான் நாம் பாரத மாதாவாக வணங்குகிறோம். எனவே இந்த நிலத்தை இந்த நிலத்தில் உள்ள மக்கள் அனைவரும் சுபிட்சமாக வாழ வேண்டும் என்று என்ற எண்ணத்தில் சொல்லப்படக்கூடிய கோஷம்தான் பாரத் மாதா கி ஜெய் என்று அந்த விவசாயி சொன்னார். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை சுபிட்சமாக வாழ வைக்காவிட்டாலும் பரவாயில்லை, அவனுக்கான தேவைகளை அல்லது அவமா அவனை அவமானப்படுத்தாமல் வாழ வைக்க வேண்டும் என்பதை அந்த விவசாயியும் உணர்ந்திருந்தார். அவரோடு உரையாடிய நேருவும் உணர்ந்திருந்தார். இப்போ நன்றி நண்பர்களே.
Controls. Pause button.